மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, ஹல்லேலூயா. கரைபடாத ஒரு மகனாய் மகளாய் ஜனமாய் வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். என் மகன், என் மகள், என் ஜனம் போகும் வழியில நெய்யாய் பொழிய செய்வார். இந்த உலகம் நம்மை மறக்கலாம், இந்த உலகம் நம்மை புறம்பே தள்ளலாம், இந்த உலகம் மனிதர்கள் நம்மை வெறுக்கலாம். ஆனால் என் ஆண்டவர் கரம் பற்றி அணைத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. அந்தபடியே முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைத்து போட்டு நம்மை அழிவுக்கு நேராக நடத்தி செல்கின்ற எல்லா விதமான காரியங்களையும் விட்டுவிட்டு நன்மை விளைவிக்கின்ற காரியங்களை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. தேவனுடைய ராஜ்யத்திற்கு கொண்டு செல்கின்ற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது நமக்கு நன்மை விளைவிக்கும். ஆனால் மோசம் போக்கு வழியானது நமக்கு தீமை விளைவிக்கும், கேடு உண்டாக்கும், மாறாக நரகத்துக்கு கொண்டு செல்லும். நம்முடைய ஆத்மாவானது சீர்கெட்டதாய் நரகத்தில் அக்கினி ஜுவாலிலே பரிதவித்ததாய் காணப்படும். கஷ்டங்கள், நிந்தைகள், பாடுகள், அவமானங்கள் வந்தாலும் தேவன் உங்களை தாங்குவார், ஏந்துவார், தப்புவிப்பார், சுமப்பார். ஹல்லேலூயா. ஆகவே கேட்டுக்கு போகின்ற வழியை விட்டு நன்மை விளைவிக்கும் வழியை பின்பற்றுங்கள். நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், சந்தேகமில்லை.